சூப்பை நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். செம வாசனையாக இருக்குது. உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ஒரு வல்லாரக்கீரை வச்சு ஒரு சமையல் தான். இந்த சமையலை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த சமையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வல்லாரக்கீரை சூப்புக்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா, அதாவது இது வந்து நம்ம இப்போ வந்து சூப்பு செய்ய போகிறோம். வல்லாரக்கீரை இந்த மாதிரி இருக்கும். வல்லாரக்கீரை இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி ஒரு பொடி வல்லாரக்கீரை எடுத்துருக்கோம். நம்ம இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். ஒரு பெரிய தக்காளி அதையும் நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, 2 பட்டை மிளகாயை கட் பண்ணி வச்சுங்க, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். மறுபடியும் இந்த பொருளெல்லாம் பார்த்துலாம். வல்லாரக்கீரை, பட்டை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, வெங்காயம், மஞ்சத்தூள், தக்காளி, எண்ணெய். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிங்க. எப்போதுமே சூப்புக்கெலாம் அதிக எண்ணெய் தேவைப்படாது. அதிக எண்ணெயும் ஊற்றக்கூடாது சூப்புக்கு. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பட்டை மிளகா போட்டுக்கலாம். இது கூடவே வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வல்லாரக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மூளை வளர்ச்சிக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் குழந்தைங்களுக்கு இதை அதிகமாக கொடுக்கணும். அதேமாரி மூளை சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். நரம்புகளுக்கு ரொம்ப வலுவை கொடுக்கும். அதாவது நரம்புலாம் இதை சாப்பிடும்போது நரம்பு முறுக்கே இருக்கும், அந்த அளவுக்கு வலு கொடுக்கக்கூடியது. கட்டிலாம் இருந்ததுன்னா கட்டிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதேமாதிரி மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. இதில் வந்து கொலாஜன் அதிகமாக இருக்குது. அதனால் மூட்டு வலிக்கு ஒரு பெரிய மருந்து. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதே மாதிரி சருமத்துக்கு ரொம்ப நல்லது. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
அதாவது இதில் இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, விட்டமின் ஏலாம் இருக்குது. இப்போ வந்து அதாவது இந்த நரம்பு நோய்களுக்கு, மூளை சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை உள்ளவங்களுக்கு இதை அடிக்கடி இந்த சூப்பை செஞ்சு நம்ம கொடுத்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு அடுத்தது மஞ்சத்தூள். அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போதும் நமக்கு. இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த சீசன் வந்து அப்படியே இந்த மழைக்காலங்கள் வர ஆரம்பிச்சிட்டு இல்லைங்களா, தினமும் ஏதாவது ஒரு சூப்பு உடம்புக்கு சேர்த்துக்கும் போது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகரிக்கும். சளி பிரச்சனை இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த சூப்பு குடிக்கிறது பசியை தூண்டும். பொதுவாக சாப்பாட்டுக்கு முன்னாடி எப்போதுமே சரி, இதை நம்ம சாப்பிட்றோமோ இல்லையோ, வெள்ளைக்காரங்க தான் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. எப்போதுமே அவங்க மதிய சாப்பாடாக இருந்தாலும் சரி, இல்லை இரவு சாப்பாடாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டுக்கு முன்னாடி கொஞ்சமாக சூப்பு குடித்தா பசியை தூண்டும். அளவுக்கு மீறி சூப்பு குடிக்க தேவையில்ல, எப்போதுமே கொஞ்சம் கம்மியாக குடித்தோம்னா பசியை தூண்டும். அடுத்தது நம்ம இந்த வல்லாரக்கீரையை அதில் போட்டுக்க போகிறோம். இதையும் நல்லா வதக்கிக்கணும். நான் ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு மட்டும்தான் அதை செஞ்சிட்ருக்கேன். உங்கள்கிட்ட கீரை அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை சேர்த்து நீங்கள் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட போகிறோம். உப்பு எப்போதுமே கம்மியாக போட்டுங்க. உங்களுக்கு தேவையை ஒட்டி பார்த்துட்டு அதுக்கு பிறகு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்ற போகிறோம் நம்ம. கொஞ்ச நேரம் நல்லா இது கொதிக்கணும். அப்போ தான் இந்த கீரையில் உள்ள சாரம் எல்லாம் இறங்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியை தாராளமாக விட்டுருங்க. அதே மாதிரி மிளகுத்தூள் இருந்தால் நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் ரொம்ப உடம்பு சரியில்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் மிளகுத்தூள் புறையேறும், ரொம்ப புறையேறும். அதனால நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கல. நீங்கள் தாராளமாக மிளகுத்தூள் சேர்த்துங்க. நல்லா கொதி விட்டுறோம். ஒரு 20 நிமிஷம் இதை நல்லா கொதி வரணும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த வல்லாரை இருக்குங்கள, ஞாபக சக்திக்கு அவ்வளோ நல்லது. இந்த கிராமத்து சைடெலாம் சொல்லுவாங்க, 4 நல்லவங்க செய்ய முடியாத ஒரு வல்லாரை செய்யணும்னு. இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அதை கொதிக்கட்டும். சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பர் நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். செம வாசனையாக இருக்குது. இந்த வல்லாரைக்கீரையோட சாரம் முழுக்க அதில் இறங்கியிருக்கனால அதோட டேஸ்ட்டு, அந்த வாசனைலாம் வித்தியாசமாக இருக்குது. இது சோத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம் இருக்குது, அந்தளவுக்கு இருக்குது. கீரைலாம் நல்லா வெந்து அருமையாக இருக்குது. அப்படியே அந்த தொண்டை கரகரப்பெல்லாம் அப்படியே இறங்குது. ஒரு வித்தியாசமான தரமான ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான இந்த வல்லாரைக்கீரை சூப்பு நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum Foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் அடுத்தடுத்த புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். உங்களோட ஆதரவு இல்லாமல் நம்ம சேனல் கிடையவே கிடையாது. என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.